எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப், அப்புறம் எங்கள் ஊர்லேயே ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ்.
நம் பயிற்சி மையத்தை வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு ரா கோபிநாத் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எனது ஆசிரியர்கள் மற்றும் உடற்பயிற்சியாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நடமாடும் தெய்வங்களான பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று நானோ அவர்களுக்காக என் தலையில் சிங்கத்தை சுமக்கப் போகிறேன் என்பதற்கேற்ப வருகை தந்திருக்கும் விழாவின் நாயகர்கள் காவலர்களையும் மற்றும் வருங்கால காவலர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு சத்தான உணவினை வழங்கும் சமையலாளர் மற்றும் உதவியாளர்களையும், மாணவர்களின் ஆரோக்கியத்திற்காக உழைக்கும் தூய்மை பணியாளர்களையும், மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபடும் அலுவலக ஊழியர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
எண்ணங்கள் உயர்வாக இருக்கிறவங்க கிட்டையும் பல இலக்குகளை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்க கூடயும் உங்களோட பழக்கங்கள் இருந்துச்சுன்னா கட்டாயமாக எண்ணங்களும் இலக்குகளும் உயர்வானதாகவே இருக்கும்.
நிகழ்ச்சியின் அடுத்த கட்டமாக மாணவர்களுக்கு நினைவு பரிசளித்தல்.
பசங்களால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. சில பேர் படிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. கா கோபி சார் சொல்லுவாங்க அடிக்கடி டெஸ்ட் பேஜ்லலாம், பாய்ஸ் மார்க் எடுக்கிறாங்க எல்லா இடத்துலையும், கேர்ள்ஸ் படிச்சு தான் நான் பார்த்துருக்கேன், பாய்ஸ் படிக்கிறது இந்த இடத்துல தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி ஜாலியாக இருந்த ஒரு பையன் தான் நானும். அப்புறம் தான் சரி நமக்கு மதிக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு யூடியூப்பில் பார்த்தேன். பெஸ்ட் அகாடமி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபிசிக்கலோட சேர்த்து தராங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றதுல எங்கேயுமே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதான் என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. நான் முப்படை ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எந்த சிலபஸ் எந்த கான்செப்ட் எப்படி படிக்கணுன்னே தெரியாமல் தான் வந்தேன்.
அதட்டும் சைக்காலஜி சார்லாம் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு அவரை மாதிரிலாம் எடுக்கவே முடியாது. உண்மையிலே தான். நீங்கள் மற்ற கொஸ்டின் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. நம்ம நம்ம சைக்காலஜி கொஸ்டின் தான் வந்து எல்லா டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டிருப்பாங்க.
ரெண்டாவது வந்து thanks சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் டீச்சர் சொல்லிக்கிறேன் நான். சயின்ஸ் சார் தான் திட்டுவாங்க, நல்லா நல்லா டீச் பண்ணுவார். ரெண்டாவது வந்து தமிழ் சாரு, அவர் பேர் வந்து ரமேஷ். வாழ்க்கை வந்து இப்படி தான் இருக்கும், பாடம் மட்டும் சொல்லி கொடுக்காம வாழ்க்கையும் சேர்த்து சொல்லி கொடுத்தது வந்து தமிழ் சார் தான்.
ஃபிசிக்கல் வந்து நீங்கள் இங்கே நம்பி வரலாம். யாரை நம்பி வரலாம்னா கண்டிப்பாக காளி சார், பிரகாஷ் அண்ணா, எனக்கு தெரிஞ்சு ஹரி அண்ணா இருந்தார். ஹரி.
ரொம்ப நன்றி சார், எங்கள் பிள்ளைங்களையெல்லாம் அழகுபடுத்தி காமிச்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி முப்படைக்கு.
யூஸ் பண்ணேன் முப்படை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கன்ஃபார்ம் யூஸ் பண்ண, அதில் மட்டும் நான் கிளியராக சொல்லிக்கிறேன்.